எல்லா ஆப்பிள் பழங்களும் நல்ல சிவப்பு நிறத்துக்கு மாறிடுச்சு. பார்க்கறதுக்கு பல பலன்னு சூப்பராக இருக்கு. இது இன்னும் முழுசா சிவப்பாகல, ஆனாலும் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஆப்பிள் பேரு ஸ்க்ரம்ஷியஸ்.
இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு.
நல்ல சிவப்பாக க்ரன்ச்சியாக இருக்கும். கடைசி ஆப்பிள் பறிச்சாச்சு. நாங்கள் கொண்டு வந்த டப்பா ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு.
Ooh.
இது அடுத்த ஆப்பிள். இந்த ஆப்பிள் பேர் டிஸ்கவரி. அவ்வளவு சிவப்பாக இது பழம் கிடையாது, தொட்டதும் வந்துடுது. தேன் போல சுவை இது.
அவ்வளோதான். இங்க பாருங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அப்பளம் இருக்கு. ரொம்ப இனிப்பா இருக்கு.
என்ன சாப்பிடுன்னு சொல்கிற மாதிரியே இருந்தது.
Mm.
க்ரன்ச்சி. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பாதி காலி. இது டிஸ்கவரி ஆப்பிள்.